தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக முக்கிய தலைவர் திமுகவுக்கு ஓட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுக முக்கிய தலைவர் திமுகவுக்கு ஓட்டம் என்ற தலைப்பில் இந்த முக்கிய காணொலியை நாம் காண்கிறோம். சற்று முன் அதிமுக முக்கிய தலைவர் திமுகவில் இணைந்தார். ஆம், தேர்தல் வருதுல, அதனால பெட்டி எங்கே தராங்களோ அங்கே பார்த்து ஓடுவாங்க. அதாவது கட்சியில் செல்லா காசாக இருக்கிற தலைவர்கள் தேர்தல் நேரத்தில் மாற்றுக் கட்சியில் பெட்டி வாங்கிட்டு ஓடுவாங்க. அந்த வகையில் சற்று முன் அதிமுகவை சார்ந்த ஒரு முக்கிய தலைவர் திமுக கிட்ட பெட்டி வாங்கிட்டு ஓடி இருக்காப்புல. அவர் யாருன்னு கேட்டால் கார்த்திக் தொண்டைமான். இவர் புதுக்கோட்டை மன்னர் பரம்பரையை சார்ந்தவர். அதிமுகவில் செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது ஒரு இடைத்தேர்தல் புதுக்கோட்டையில் நடைபெற்றது. அதிமுக வேட்பாளராக கார்த்திக் தொண்டைமான் களமிறக்கப்பட்டார். குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். செல்வி ஜெயலலிதா இது சம்பந்தமாக விசாரித்த பொழுது கார்த்திக் தொண்டைமானை நிறுத்தியதால் தான் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாகவும், வேறு யாரையாவது வேட்பாளராக நிறுத்தியிருந்தால் அமோக வெற்றி பெற்றிருக்கலாம் என்றும் ஜெயலலிதாவிடம் அதிமுக தொண்டர்கள் கூறினர். ஜெயலலிதா உடனடியாக கார்த்திக் தொண்டைமானை கடிந்து கொண்டார். கட்சியிலிருந்து ஓரங்கட்டியே வைத்திருந்தார். எடப்பாடி அதிமுக பொதுச் செயலாளர் ஆன பிறகும் கூட ஓரங்கட்டப்பட்டிருந்தார். தற்பொழுது திமுகவில் போய் இணைந்துள்ளார். அதிமுக மதவாத கட்சியாக மாறிவிட்டது என்று குற்றம் சாட்டிவிட்டு தற்பொழுது புதுக்கோட்டை மன்னர் வாரிசான அதிமுக முன்னாள் எம்எல்ஏவான கார்த்திக் தொண்டைமான் திமுகவில் இணைந்துள்ளார்.